உங்களை சொல்லி குத்தம் இல்லப்பா, சிவகாமிய சொல்லணும். அவ்வளோ பெரிய வீடு இருந்தும் என்ன பிரயோஜனம்? சின்னஞ்சிறுசுங்களை தனியா இருக்க விடலைன்னா இப்படித்தான் ஆகும். அதான் வந்த இடத்துல தனியா ரூம்குள்ள போயிட்டாங்க.
அம்மா,
அத்தை, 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 அத்தை,
சிவகாமி, சிவகாமி, சிவகாமி,
அம்மா நில்லுங்கம்மா.
கொஞ்சம் நில்லுங்க அத்தை.
நில்லு சிவகாமி. ஃபங்க்ஷன்ல இருந்து கிளம்பி நீ பாட்டுக்கு வந்துட்ட. இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு இப்படி நடந்துக்கலாமா? அந்த வசந்தா தான் நம்ம பிள்ளைகளை பத்தி ஏதோ சொல்லுதுன்னா நீ அதுக்கு கோவப்பட்ட என்னம்மா?
சும்மா இருங்க, கையெடுங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? நீங்க ரெண்டு பேரும் என்ன அசிங்கப்படுத்தணும்னே முடிவு பண்ணிருக்கீங்களா?
அத்தை,
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். பக்கத்து வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு போயிட்டு வர்ற அரை மணி நேரத்துக்குள்ள உங்களால சும்மா இருக்க முடியாதா? அங்க அந்த வீட்டுக்கு போய் தனி ரூம்ல என்ன வேலை ரெண்டு பேருக்கும்?
அத்தை,
கேக்குறேன்ல, சொல்லுங்க.
நீ நினைக்கிறது ரொம்ப தப்பு சிவகாமி. நம்ம பசங்களை நம்பு.
நீங்க முதல்ல நிறுத்துங்க. ஐயோ, அந்த வசந்தா எப்படி நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டா நீங்களும் பாத்தீங்கல்ல? ஏன்பா சரவணா, நீயும் இவ கூட சேர்ந்து கூத்தடிக்கிற?
அத்தை, என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல அத்தை.
அந்த கொடுமைய உன் வாயால வேற சொல்லி நான் கேட்கணுமா? நான் தான் பார்த்தனே. ம், காலையில இருந்து இவன் பின்னாடியே குட்டி போட்ட பூனையாட்டம் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க. இவன் அப்படி போனா இப்படி பாக்குற, இப்படி போனா அப்படி பாக்குற, என்னதான் உன் கதை? அதுவும் பத்து பேர் வந்திருக்கிற இடத்துல ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறதெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்து பொம்பளை செய்யற காரியமா சந்தியா? ஐயோ, கேட்டா பெருசா படிச்சவன்னு பீத்திக்கிறது. இதுதான் உன் படிப்போட லட்சணமா?
அத்தை, ஏன் நான் சொல்றதை நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க? அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க தான் என்னன்னு புரியாம ஏதோ கற்பனையில பேசுறாங்கன்னா நீங்களாச்சும் என்ன கொஞ்சம் பேச விடுங்க அத்தை.
நான் சொல்றதை என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்க ஒரு முடிவுக்கு வாங்கல.
ஏய், என்ன எங்க அத்தையை எதிர்த்து பேசுறியா நீ? என்ன நெஞ்செழுத்தம் உனக்கு? எப்படி நீ எங்க அத்தையை எதிர்த்து பேசலாம்? நேத்த உங்களே எதிர்த்து பேசுறா அவ? என்ன நினைச்சிட்டு இருக்கா? என்ன மாமா?
ஏய் போதும், இப்படி வா, நில்லு.
அண்ணி, அவங்க எதிர்த்தெல்லாம் பேசல, அவங்க கருத்தை சொல்றதுக்கு அலோ பண்ண சொல்றாங்க.
ம் சரி, அப்படி இவ என்னதான் சொல்றான்னு பாப்போம், சொல்லு.
சென்னையில ஒரு சமையல் போட்டி நடக்க போகுது.
சமையல் போட்டியா?
அந்த போட்டியில இவர் கலந்துகிட்டா கண்டிப்பா ஜெயிப்பார்ன்றது மட்டும் இல்ல, நம்ம தென்காசி மாவட்டம் முழுக்க இவரோட புகழும் பரவும். நம்ம கடைக்கும் பிசினஸ்லாம் அதிகமாகும். இத சொல்லதான் நான் அந்த ரூம்குள்ள அவரை கூட்டிட்டு போனேனே தவிர வேற எதுவுமே இல்லத்த.
ஓ, நம்ம வீட்ல இவ்ளோ பெரிய ரூம் இருக்கு, இவ்ளோ பெரிய வீடு இருக்கு, தோ கொல்லப்புறம் இருக்கு. இங்கெல்லாம் சொல்லாத விஷயத்த அவங்க வீட்டு பெட்ரூம்குள்ள போய் தான் சொல்லணும்னு உனக்கு தோணுதோ? என்னத்த இதெல்லாம்?
அதான் சொல்றேன்ல அர்ச்சனா, இங்க நேரம் அமையல, அதான் சொல்ல முடியல. அதனாலதான் அங்க அவசரமா சொல்ல வேண்டியதாயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படின்னா அது சொல்றதுக்கு உனக்கு அடுத்த வீட்டு பெட்ரூம் தான் கிடைச்சதா?
அது
அங்க எல்லாரும் இருக்கும் போதே வச்சு சொல்லிருக்கலாம்ல, இல்லன்னா என்கிட்டயாச்சும் வந்து கேட்டிருக்கணும். இப்ப அசிங்கம் யாருக்கு? அந்த பெட்ரூம்ல உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்த்து அவங்க எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க சொல்லு? ஒவ்வொருத்தர்கிட்டயும் போய் இதுதான் உண்மை இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருந்தா மட்டும் பத்தாது, அது எங்க எப்போ எந்த இடத்துல எப்படி சொல்றோங்கிறது முக்கியம்.
சரி விடு சிவகாமி, அதான் அவசரம், அதனாலதான் சந்தியா சொல்றாள்ல. இப்ப நம்ம பேச வேண்டியது சரவணன் போக வேண்டிய அந்த சமையல் போட்டி பத்தி மட்டும்தான். எனக்கு என்னமோ சந்தியா சொல்றது நல்ல யோசனைன்னு படுது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் சரவணனை குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது? அவனும் இந்த மாதிரி நாலு இடத்துக்கு போய் ஜெயிச்சாதானே இன்னும் பெருசா வர முடியும்.
பா, ஆசையெல்லாம் ரைட்டுப்பா, அதெல்லாம் பெரிய விஷயம் போல தெரியுது. மாநில அளவுல நடக்கிற போட்டினா நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரி பல போட்டிகள்ல கலந்துக்கிட்டு ஜெயிச்சவங்களும் இருப்பாங்க. அவங்களோடெல்லாம் போட்டி போட்டு சரவணனால ஜெயிக்க முடியுமாப்பா? பா, இதெல்லாம் தேவையில்லாத வேலைப்பா.
ஏன் நான் இவ்ளோ நெகட்டிவா பேசுறேன்? சரவண அண்ணனோட கைப்பக்குவம் நம்ம ஏரியா ஃபுல்லா பாப்புலர். இவ்ளோ பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் சென்னையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் பிடிக்காம போயிடுமா என்ன? எத்தனை பேர் வந்தா என்ன, கண்டிப்பா சரவண அண்ணன் அங்க போய் வின் பண்ணுவாங்க.
ஆமா பார்வதி, நானும் அதை தான் சொல்றேன். இவரு அந்த போட்டியில கலந்துக்கிட்டா மட்டும் போதும், அதான் சொல்றேன்.
அண்ணி ஒரே நிமிஷம் போதும். இத பாருங்கம்மா.
ம்,
இதான் அண்ணி சொல்ற இதே குக்கிங் காம்படிஷனோட போன வருஷம் போட்டி.
அப்படியா?
அண்ணா இத பாரு, நீ தான் முதல்ல பார்க்கணும். அத பாரு, பாத்தீங்கல்ல எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு. இதுல கலந்துக்கிற எல்லாருமே ஃபைவ் Star செவன் Star ஹோட்டலோட ஷெஃப். நம்ம அண்ணனுக்கு பூந்தி போட தானே வரும். அவங்க நம்ம ஊர் வெரைட்டில இருந்து உலகத்துல இருக்க அத்தனை ஃபுட் ஐட்டமையும் சமைப்பாங்க. ஆ, இந்த இத்தாலியன் ஃபுட்டு, சைனீஸ் ஃபுட்டு, கான்டினென்டல்னு அசத்துவாங்க. இதுல போய் அண்ணனால முன்னாடி நிக்க முடியுமா?
ஐயோ,
நான் கூட தான் பைக் ஓட்டுவேன். அதனால பைக் ரேஸ்ல கலந்துக்கிற தகுதி எனக்கு இருக்குன்னு நினைக்க முடியுமா?
அதேதான் ஆதி, வால் இருக்கிற பட்டம் பறக்கலாம். எனக்கும் வால் இருக்குன்னு குரங்கு பறக்க நினைச்சா கீழே விழுந்து அடிபட்டு சாகணும்.
கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா எல்லாரும்? எந்த விதை முளைக்கும் எது முளைக்காதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. பருவம் நல்லா இருந்து நிலமும் வளமா இருந்தா மோசம்னு நினைக்கிற விதை கூட விருட்சமா வளர்ந்து நிக்கும். சிவகாமி, நீ எதுக்கு சும்மா இருக்க? ஏதாவது பேசு.
அத்தை,
ம், நான் என்னத்த சொல்றது? சமைக்கிறவனே அமைதியா நிக்கிறான், அவன்கிட்ட கேளுங்க.
இல்ல
டேய்.
ஐயா, நீங்க தைரியமா போய் போட்டியில கலந்துக்கோங்க.
ஆ,
யார் சொல்றதையும் நீங்க காதுல வாங்க வேண்டாம். உங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
ஏய், நீங்க எல்லாரும் சும்மா இருக்கீங்களா? அவன் மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லட்டும். அண்ணா, உன் மனசுல என்னென்ன இருக்கு சொல்லுண்ணே.
டேய் இல்லடா, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதுடா. ஏங்க இது ஏதோ பெரிய விஷயமா தெரியுதுங்க, நமக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராதுங்க.
ஏங்க என்னங்க இப்படி சொல்றீங்க? போட்டி பெருசா இருந்தா என்ன, யாரு எப்படி சமைக்கிறாங்கன்றது தானேங்க முக்கியம். நீங்க தைரியமா ஓகே சொல்லுங்க, நிச்சயமா நீங்க வின் பண்ண முடியும். உங்க திறமை மேல எனக்கு ஃபுல் கான்பிடென்ட் இருக்கு.
உங்களுக்கு கான்பிடென்ட் இருந்தா என்ன பண்றது? நீ சமைக்க போறது அண்ணன் தானே.
அதுதான் ஆள் ஆளுக்கு சேர்ந்து நல்லா ஓட்டுறீங்களே. நீங்க பண்ணுங்க, உங்களால முடியும்னு ஏன் யாருமே நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ஏன்னா எங்களுக்கு உண்மை என்னங்கிறது தெரியும். உனக்கு புருஷன் மேல உள்ள பாசத்துல உண்மை கண்ண மறைக்குது சந்தியா.
எதுவும் இங்க மறைக்கல. நான் நெட்ல படிச்சு பார்த்தப்போ இதே போட்டியில ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில இருந்து ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு. அவரும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண பேக்ரவுண்ட்ல இருந்து போனவர் தான். அவரால முடியும்னா கண்டிப்பா இவராலையும் முடியும்.
இல்லைங்க, இதெல்லாம் நமக்கு வராதுங்க. எதுக்குங்க இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படணும்? நம்ம ஒழுங்கா அந்த கடையை பார்த்துக்கலாம்.
ஏங்க என்னங்க?
டேய் என்னப்பா நீ இதுக்கு முன்னாடி சந்தியா கிட்ட சரி நான் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்க. அப்போ உன் மனசுல ஆசை இருக்குதானே? இப்ப இங்க எல்லாரும் சேர்ந்து சொன்னதும் உடனே நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறியா?
ஆசை மட்டும் இருந்தா போதுமாப்பா, திறமை வேணும்ல.
உங்களுக்கு திறமை இல்லைன்னு யாருங்க சொன்னது? முதல்ல நீங்க உங்களை நம்புங்க.
ஏ சந்தியா, வேண்டாம் வேண்டாம் விடு. சமைக்க வேண்டியவனே வேண்டாம் விட்டுருங்கன்னு சொல்றான், அவனை ஏன் நீ வற்புறுத்துற?
அத்த இல்லத்த
பச்சை பழத்தை உருட்டி உருட்டி கனிய வைக்க முடியாது, அதை புரிஞ்சுக்கோ. இன்னும் என்ன இங்க வேலை உங்களுக்கு? சரி சரி போதும், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க.
சரிம்மா,
ஏண்டா நீ கடைக்கு போக வேண்டாமா?
ஆ ஆமாம்மா, சரிம்மா.
போ.
ஏங்க
போன கொடுங்க.
ஆதி இந்தா,
ம்.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, ஈஸி தாங்க.
நான் கடைக்கு போயிட்டு வரேங்க. இல்லை சந்தியா, அதெல்லாம் வேணாங்க.
என்னங்க?
ச்சே, வர வர இந்த வீட்ல டிராமா எல்லாம் மீறி போயிட்டு இருக்கு. என்னால தாங்க முடியலங்க.
ஏய், உன்னே அடி போட்டி கூப்பிட்டாங்க, நீ ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற?
ஐயோ, அப்படியே கூப்பிட்டுட்டாலும் இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். இந்த உலகத்திலே அவ ஒருத்தி தான் புருஷன் மேல பாசம் வச்சிருக்காளா? எப்ப தாங்க முடியலடா சாமி.
சரி, என் மேல நீ எவ்வளவு அன்பு வச்சிருக்க அர்ச்சனா? சொல்லு அர்ச்சனா.
இந்த கேள்வியை நீங்க அங்க உட்காந்து கேட்டிருந்தாலே நான் பதில் சொல்லிருப்பேன். இதான் சாக்குன்னு பக்கத்துல வரணும்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே செம்ம எரிச்சல்ல இருக்கேன். சரி விடுங்க. அவ பண்ணதெல்லாம் நினைச்சா எனக்கு அவ்வளவு டென்ஷன் ஆயிடுச்சு. ஆவுனா ஏதாவது ஒரு கதையை தூக்கிட்டு வந்துடுறா.
ஆமா, அந்த போட்டியில கலந்துக்கிட்டு உங்க அண்ணன் ஜெயிச்சிருவாரோ?
ஏய், ஆதி சொன்னதை கேட்டல்ல, அதெல்லாம் சமைக்கிறதுக்குன்னே படிச்சவங்க கலந்துக்கிற போட்டி. அதுல எப்படி இவன் ஜெயிப்பான்? வாய்ப்பே இல்லை.
ஆ, ஆதி சொல்லும்போது எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆனா அந்த சந்தியா லேசப்பட்டவ இல்லைங்க, அவ எப்படியாவது ஜெயிக்க வச்சிருவா. அப்படி மட்டும் உங்க அண்ணன் ஜெயிச்சிட்டாரு அவ்வளவுதான், இந்த வீட்ல அவங்க கொடிதான் பறக்கும்.
ஏய், அதுக்கு தான் சரவண கலந்துக்க ரெடியாவே இல்லையே. அதுக்கப்புறம் தானே மத்ததை பத்தி யோசிக்கணும்.
இவரு இப்படி பிடிவாதமா இருக்காரே, அவ வேண்டான்னு சொன்னா விட்டுருங்க, வற்புறுத்தாதீங்கன்னு அத்தை சொல்றாங்க. அப்ப அவர் ஒத்துக்கிட்டா அத்தையும் ஒத்துப்பாங்கன்னு தானே அர்த்தம்.
சந்தியா, ஏங்க என்னை மன்னிச்சிருங்க. நீங்க வருத்தமா இருப்பீங்கன்னு தெரியும். ஆனா அந்த போட்டியில கலந்துக்கிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லைங்க.
நான் ஒன்னும் வருத்தமாலாம் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கோவமா இருந்தேன். ஆனா இப்போ இல்ல, புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாங்க, போட்டியில கலந்துக்கிற தகுதி உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன விடுங்க, உங்க கடையில ஒரே ஒரு தடவை ஸ்வீட் சாப்பிட்ட அந்த சஞ்சனாவுக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு இல்லாம போச்சேந்தாங்க எனக்கு ஒரே வருத்தமா இருக்கு.
இல்லைங்க சந்தியா, அதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க வர இடம். அவங்க தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசினா எனக்கு புரிஞ்சுக்க கூட தெரியாதுங்க.
என்னங்க இப்படி பேசுறீங்க? அங்க நடக்க போறது சமையல் போட்டியா இல்ல இங்கிலீஷ் போட்டியா? ஏங்க, படிப்பு முக்கியம்தான். ஆனா சூழ்நிலையால படிக்க முடியாம போனாலும் முடங்கிடாம சமையல் தொழிலை கத்துக்கிட்டு அதுக்காக இவ்ளோ கஷ்டப்பட்டு நல்ல பேர் புகழோட இருக்கீங்க. நான் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் பேசுறேன், ஆனா எனக்கு சமைக்க தெரியாது. அத்தை அர்ச்சனா அளவுக்கு எனக்கு வீட்டு வேலை எதுவும் செய்ய தெரியாது. அதுக்காக நான் இந்த வீட்டுக்கு தகுதி இல்லாதவன் சொல்லிட முடியுமா?
ம்
என்னோட படிப்பையும் அறிவையும் வச்சு என்னால என்ன செய்ய முடியுமோ அதை நான் செய்யறேன்ல.
ம் ம்
அதுதாங்க, அப்படிதாங்க. நீங்க சமையல்ல எவ்வளவு திறமையானவர்னு நிரூபிக்க தான் இந்த போட்டியே தவிர உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியுமான்லாம் இல்ல.
ம் அப்படியாங்க சொல்றீங்க?
அட ஆமாங்க, நான் ஸ்வீட் கடைக்காரன், எனக்கு இங்கிலீஷ் வராதுன்னு உங்களை நீங்களே குறைவா நினைச்சு இனிமே பயப்படாதீங்க. இந்த தாழ்வு மனப்பான்மை நம்மளை எதுலையுமே செயல்படவே விடாது. தன்னம்பிக்கை தான் என்னைக்குமே ஜெயிக்கும்.
ம் அப்ப நான் இதில் கலந்துக்கலான்றீங்களா?
ஐயோ, நான் ரொம்ப நேரமா அதை மட்டும் தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்க.
உங்க கரண்டியில ஒரு மேஜிக் இருக்கு. உங்க கைக்குன்னு ஒரு தனி பக்குவம் இருக்கு. அதை எப்பவுமே நீங்க மறந்துடாதீங்க. இந்த போட்டியில மட்டும் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த உலகமே உங்களை டிவில பாக்கும். நீங்க அப்படியே ஃபிளைட்ல போலாம். நீங்க ஜெயிச்சு அப்படியே ஒரு பெரிய கப்பு வாங்கும் போது இந்த உலகமே அப்படியே கை தட்டும், பாராட்டும். அத்தையும் மாமாவை எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
அம்மா, நான் ஜெயிச்சிட்டேம்மா, ஜெயிச்சிட்டேன்.
டேய் சரவணா, வாடா.
அம்மா நான் ஜெயிச்சிட்டேம்மா, ஜெயிச்சிட்டேம்மா.
ஜெயிச்சிட்டியா?
ஜெயிச்சிட்டியாடா?
இந்தாங்கம்மா கப்பு.
ஐயோ ஜெயிச்சிட்டான்டா.
நீ சாதிச்சிட்டடா.
ஆமாப்பா,
பாருடா, நல்லா இருக்குல்ல?
ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இந்த உலகமே பாராட்டுற அளவுக்கு நீ சாதிச்சிட்ட. உன்னை நினைக்கும் போது இந்த அப்பாக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா.
ஆமாப்பா. அப்பா சந்தோஷமா இருக்குப்பா.
அண்ணு, இப்ப வந்து புரிஞ்சுக்கிட்டியா? உன் சமையலுக்கு முன்னாடி இந்த இங்கிலீஷ் எல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
ஆமா பார்வதி, நன்றி.
கங்க்ராட்ஸ்னா. சரவணா, எனக்கு இத பாக்கும்போது அழுகழுகையா வருதுடா.
அம்மா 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 அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா. அம்மா என்னம்மா ஆச்சு?
சந்தோஷத்துல எனக்கு பேச்சே வரல சரவணா. என் பையன் ஜெயிச்சிட்டான், என் பையன் ஜெயிச்சிட்டான்.
அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கம்மா.
ஏ மாறா, நீ ஜெயிச்சிட்ட மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம்.
வாடா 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 வாடா. ஆமாடா ஜெயிச்சிட்டோம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாடா செந்திலு.
நான் என்ஜாய்னா.
சரிடா.
டேய் ஆதி, நீ எல்லாம் சரவணனை எப்படி எல்லாம் கிண்டல் பண்ண,
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா?
ஆ
இப்ப அவன் பிளைட்ல போக போறான்டா.
சூப்பருங்க.
ஏரோப்ளேன். இதுக்கு முன்னாடி ஏரோப்ளேன்ல போயிருக்கியா நீ?
ம்
அதுவும் அவன் திறமையால ஜெயிச்சு போ போறான்டா.
அப்பா
பாருடா.
அவன் கிடக்குறான்ப்பா.
சந்தியா, நீ வைஃப்னா உங்கள மாதிரி தான் இருக்கணும்.
ம் ம்
நீங்களும் எல்லாரும் பாராட்டுற மாதிரி நடந்துக்கிட்டு அண்ணனையும் விட்டு கொடுக்காம ஜெயிக்க வச்சிட்டீங்க.
ஆ ஆ
பாத்துக்கோங்க.
ஆ நீ போ. சரி சரி, என் புள்ள மேலையும் மருமக மேலையும் யாரும் கண்ணு வைக்காதீங்க.
அம்மா
நீ வாடா, சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உனக்கு சுத்தி போடுறேன் வா.
ஆ
ஆ
நீ
ஆமாம்மா, வாங்க வாங்க வாங்க,
சரிங்க
வா சந்தியா, வா வா.
போலாம் போலாம் போலாம். சாமி சாமி சாமி.
ஆ வாங்க வாங்க வாங்க.
நீங்க அப்படியே ஸ்டேஜ்ல வந்து நிக்கும் போது என்ன ஆச்சு இவருக்கு? ஏங்க ஏங்க ஏங்க, ஐயோ, ஏங்க ஏங்க,
ஆ கப்பைங்க, கப்பு.
கப்பா?
க
என்னாச்சுங்க? என்ன கப்பு?
ஆ
ஏங்க சொல்லுங்க, என்ன கப்பு, என்ன ஆச்சு?
ஆ ஒன்றும் இல்லைங்க, சும்மா இந்த கப்பு வாங்குற மாதிரி நினச்சி பார்த்தேன். ம், நல்லா தாங்க இருக்கு.
ஓ அதுவா?
ஆ ம், நான் கலந்துக்கிறேங்க. இந்த போட்டியில நான் கலந்துக்கிறேன், ஜெயிக்கிறேன். அப்பா அம்மாவை நான் பெருமைப்படுத்துறேன். அப்புறம் உங்க நம்பிக்கையை நான் காப்பாத்துவேங்க.
சூப்பருங்க. நீங்க
ஆ
அச்சச்சோ, சோ சாரிங்க. All the best.
ம் Good morning. ம் ஆ குட் மார்னிங். இல்லை இல்லை இல்லை. ஆ good morning. ஆ இல்லை, அவங்க வேற எப்படியோ சொல்லுவாங்க, அது ஒரு மாதிரி அழகா இருக்கும். நாம சொல்றது நல்லாவே இல்லையே. ம் குட் மார்னிங். ஆ good morning.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை இங்க
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, ஒன்றும் இல்லையே.
ஒண்ணும் இல்லையா?
ம் ம்
ஒண்ணும் இல்லையா? குட் மார்னிங்னு கத்துற சத்தம் அது வரைக்கும் கேட்டுச்சுங்க.
ஆ அங்க வரைக்கும் கேக்குதா?
யாருக்கு இப்ப குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கீங்க? ஆ
ஆ இதாங்க இதாங்க இதாங்க. நீங்க சொல்லும் போது அந்த வார்த்தை எவ்வளோ அழகா கேக்குது.
ம்
நான் சொன்னேன் ஏங்க அப்படி இல்லை? அதான் சொல்லி சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இவ்வளவுதானா?
ம்
சரி, இப்ப சொல்லுங்க, எப்படி சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ
ம்
ம் குட் மார்னிங். என்னங்க சிரிக்கிறீங்க?
கரெக்டா தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த குட் மார்னிங்னு சொல்லும்போது இந்த மார்னிங்னு வருதுல்ல, ஆ அத அந்த இர்ற சத்தம் ரொம்ப அழுத்தமா உச்சரிக்காம சொல்லணும்.
ம் ம்
ம் ம் சொல்லுங்க.
ம் குட் மார்னிங்.
அச்சோ, ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க.
ஏங்க எனக்கு வரலங்க.
ஷோ, ஏங்க ப்ளீஸ்ங்க, எனக்காக ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க ப்ளீஸ்ங்க, ப்ளீஸ்ங்க. ம் சொல்லுங்க. சரியா? குட் மார்னிங் அழுத்தமா சொல்லாதீங்க, குட் மார்னிங் அப்படின்னு லைட்டா சொல்லுங்க. ம்
குட் மார்னிங். என்னங்க?
சூப்பருங்க, செம ஸ்டைலா சொன்னீங்க, கரெக்டா இருக்கு.
ஓ கரெக்டா சொல்லிட்டேனா? அப்படியா? ஆ
ம்
ஆ குட் மார்னிங் சந்தியா.
ம் Good morning Saravanan.
Saravana,
அம்மா அம்மா இதோ வந்துட்டேம்மா.
இங்க வாப்பா.
ஏங்க நவருங்க நவருங்க.
ஏங்க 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 ஒரு நிமிஷம்.
என்னங்க
போட்டியில கலந்துக்க போறத பத்தி அத்தை கிட்ட பேசிடுங்க, சரியா?
இப்பவா?
ஆமாங்க, எவ்வளவு சீக்கிரம் சொல்றோமோ அவ்வளவு சீக்கிரம் நல்லது.
ஆ சரிங்க, நான் முயற்சி பண்றேன்.
All the best.
ம்
ம்